மக்களையும் வருக வருக என தென்பொதிகை வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பிலும் என்னோடு உடன் வந்திருக்கக்கூடிய துணைத் தலைவர் பழக்கடை சுலைமான், பொருளாளர் பாக்கியராஜ் சார்பிலும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைக்கு வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய பல்வேறு விஷயங்களை என்னை விட மூத்தவர்கள் தெரிவித்திருந்தார்கள். தற்போது வியாபாரிகளுக்கு மிகவும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் ஆன்லைன். அதே போல கார்ப்பரேட் கடைகள் குவிந்து கொண்டே இருக்கிறது. சின்ன சின்ன கிராமங்களிலே கூட கார்ப்பரேட் கடைகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. அடித்தட்டிலே சிறு சிறு கடைகளை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் மிகவும் நலிந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடைகள் நிறைய வைப்பதும் எடுப்பதுமாக, அதுவும் இந்த குறிப்பாக இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு நிறைய நண்பர்கள் தன்னுடைய சொந்த ஊரிலே தொழில் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளிலே இருந்தவர்கள் கொரோனா காலகட்டத்திலே பல்வேறு அவஸ்தைகளை அனுபவித்த காரணத்தினால் ஏதாவது ஒரு சின்ன தொழிலாவது நாம் சொந்த ஊரிலே செய்ய வேண்டும், மனைவி மக்களை இழந்துவிட்டு இது போன்ற காலங்களிலே நாம் வெளிநாடுகளிலே வெளிமாநிலங்களிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற சிந்தனையோடு சிறு சிறு வியாபாரங்கள் தொடங்கி தொடங்குகிறார்கள். ஆனால் மூன்று மாத சூழ்நிலைகளை பார்க்கிறோம். அதனால முதலிலே நாம் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஆன்லைனிலே வியாபாரம் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். கார்பரேட் கடைகளிலே போய் வியாபாரம் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இயன்றவரை நமக்கு தெரிந்தவர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள், நம்முடைய சுற்றவர்கள், நம்முடைய உள்ளூர், நம்முடைய வியாபாரிகள் சங்கத்திலே நம்மோடு தோளோடு தோள் இருக்கக்கூடிய நண்பர்களிடத்திலே நாம் பொருட்கள் வாங்குவதை முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டும்தான் சங்கமும் வளரும், ஊரும் வளரும், நாமும் வளருவோம், மக்களும் வளருவார்கள். அந்த எண்ணத்தை எல்லோரும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த அருமையான சந்தர்ப்பத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.